டேஸ்ட் நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? என்ன பிரியாணி அது?
மட்டன் பிரியாணி.
மட்டன்.
சற்று முன் டைம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து நியாஸ், pakoda boyz YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். இப்போ யூடியூப் சேனலில் வந்து பிரியாணி கடை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சரியாக சூளைமேடு பெரியார் பாதை ஃபிஷ் மார்க்கெட்லேருந்து ஒரு ஒரு two hundred metres max right சைடில் வந்து நம்ம ஷாப் இருக்கும். எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த நல்ல பப்ளிக் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ப்ளஸ் வந்து ட்ரை பண்ணுற அளவுக்கு நல்லபடியாகவே இருக்குது. அடுத்த பிளான் வந்து நிறைய பேர் இந்த நீங்கள் இந்த ஃப்ரான்ச்சைசிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி என்ன என்னையும் கேட்குறாங்க. எனக்கு என்னென்னா முதல்ல நான் ஒரு மூணு பிராண்டாக மூணு பிரான்ச்சாக மாறணும்னு ஆசைப்பட்றேன். முதல்ல வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணும். அதுக்கப்புறம் இந்த பணம் பணம் ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் அதை நேர்மையாகவும் சரியான முறையிலையும் பண்ணணும். உடனே கிடைக்குது உடனே கிடைக்கணும் போது உடனே கிடைக்கிறது வந்து ரொம்ப நாள் நிலைக்காது அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதனால் பொறுமையாக போனால் நிதானமாக பண்ணாலும் சரியாக பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக பண்ணுவோம். ஃப்ரான்ச்சைசி வந்து நான் பொறுமையாக அப்டேட் பண்ணேன். அப்டேட் பண்ணும்போது நீங்கள் கூப்பிடுங்க. நிறைய பேர் வெளிநாடு வரைக்கும் கேட்டாங்க. யூஎஸ் யூஎஸ் ஜாஃப்னா கேட்டாங்க, துபாய் கேட்டாங்க, சவுதியிலேருந்து கால் வந்துச்சு, குவைத் கால்ஸ் வந்துச்சு, நிறைய கண்ட்ரி கால்ஸ் வந்துச்சு. இது வந்து நிறைய யூடியூபர்ஸ்க்கு கிடைக்காத ஒரு பாக்கியம். நேராக இறங்கி மக்கள்கிட்டேருந்து நேராக அன்பு கிடைக்கிறது. ஆ அது கிடைக்குதுல்ல, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. நம்ம அதுக்கு நானும் கஷ்டப்பட நானும் கூட சேர்ந்தே வேலை செய்கிறதுங்க. நான் பிளேட் எடுப்பேன், எல்லாமே எடுப்பேன். அதில் என்ன இருக்குது, நம்ம நம்ம கஸ்டமர்ஸ் தாண்டி அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வேறு. இவ்வளோ நாள் நம்ம இவ்வளோ இந்த இந்த பேர் கிடைச்சதுக்கே இந்த மக்கள் தான் காரணம். அதனால அதில் நியாயமாக இருக்கிறதுல ஒன்றுமே அது பெரிய விஷயமே கிடையாது. ஆக்சுவலி டு சே அதை நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். அது
இப்போ இந்த மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
அது எப்படின்னா, இப்போ நாங்கள் நிறைய தள்ளுவண்டி கடைகள்லாம் நிறைய வீடியோ பண்ணியிருப்போம், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ பண்ணும்போது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருநங்கைகளுக்கு இலவசமாக கொடுப்பாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த தள்ளுவண்டி கடைக்காரங்க தான் இதுக்கு எனக்கு இன்ஸ்பிரேஷன். நானாக இது வந்து புதுசாக யோசித்து நான் பண்ணல. என்னை விட கம்மியாக சம்பாதிக்கிறவங்களே பண்ணும்போது நம்ம இதில் சம்பாதிக்கிறோம். நான் வீடியோலேயும் அதான் சொல்லியிருந்தேன், இல்லை ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ தான் போக போகுது, பெருசாக எனக்கு காசு போக போல, அது ஓகே, அதை மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னது. அதே மாதிரி மக்கள் வந்து அவங்களும் கரெக்டாக ஒன்று தான் வாங்கி அதை பயன்படுத்திக்கிறாங்க. நான் வீடியோவில் அப்படி தான் சொல்லியிருந்தேன், ஒன்று வாங்கிக்கோங்க, சாப்பிட்றவங்க மட்டும் தான் தரேன்னு சொன்னேன். அதனால் ஒன்று தான் வாங்கி பயன்படுத்துறாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு நான் பார்சலே கொடுத்து அனுப்பிடுறது, சரிங்க பிரதர் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அவங்க பார்த்து அவங்களும் அந்த கண்ணியத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முடிஞ்சு பிரதர், சாரி பிரதர். இல்லை சிஸ்டர், முடிஞ்சு சிஸ்டர். ஆமாம், ரொம்ப ஐம்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்குலாம் பண்ணோமா, நிறைய பேர் அந்த மாதிரி ப்ரைஸையும் என்கிட்ட எதிர்பார்த்தாங்க. இப்போ நான் அதை பண்ண பண்ணேன்னா அதில் வேறு மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணோம். அந்த சாக்ரிஃபைஸ் வேண்டாம்.
முப்பது ரூபாய்க்கு கூட பிரியாணி, சிக்கன் பிரியாணி போடுறாங்க.
பத்து ரூபாய்க்கு நான் ஒரு ரூபாய்க்கெல்லாம் சாப்பாடு வீடியோ போட்டிருக்கேன். அவ்வளோ பண்ண அதெல்லாம் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு அந்த ஒரு தாட் இருக்குது. நான் வந்து இப்போது எப்படின்னா இதை இதை பிஸ்னஸாக கொண்டு வரணும்னா பிஸ்னஸாக ஒரு ஒரு மினிமலிஸ்டிக் ப்ராஃபிட் வச்சு தான் நான் கொடுக்குறேனே தவிர நிஜமாக ஓவர் ப்ராஃபிட் வைக்கல. இப்போ நான் கொடுக்குற குவாலிட்டிக்கு நான் ஓவர் ப்ராஃபிட் வச்சேன்னா இது நிறைய கூட சேல் பண்ணலாம். ஏன்னா நான் நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் இருக்குது, இல்லாமல் சும்மாலாம் வாய் வார்த்தையெல்லாம் சொல்லலை. அது நீங்கள் ஒரு நாள் வேணால் நான் ஒரு வாட்டி ஃபுட் டெஸ்டிங் நான் பண்ணணுன்ட்டு இருக்கிறேன். சீக்கிரமாக நான் அதை கவர்மெண்ட் டெஸ்ட் பண்ணி வேணால் ஒரு ஒரு ரிலீஸ் வேணால் பண்ணுறேன். ஒரு போஸ்ட்டாவோ ஃபோட்டோவோ வீடியோவோ ரிலீஸ் பண்ணுறேன். இது எப்படின்னாங்க, நான் நிறைய நான் வீடியோஸே அதிகமாக பிரியாணி வீடியோஸ் தான் நிறைய பண்ணியிருப்பேன். அண்ட் நிறைய மெஸ் பண்ணியிருப்பேன். நிறைய வந்து இந்த இது பண்ணியிருக்க மாட்டேன். அது என்னது, இந்த ஃப்ரோசன் மேட்ரு வந்து நிறைய பண்ணிருக்க மாட்டேன். அது ஆன் ரெக்வஸ்ட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அப்படி இருக்க கண்டென்ட் மட்டும் தான் நான் அது பண்ணியிருப்பேன். ஸோ இதில் எனக்கு ஓவராலாக பார்க்கும்போது எனக்கு வந்து பர்சனலாக வந்து பிரியாணி வந்து ஒரு ஹோல்சம், ஹோல்சம்னா என்ன சொல்ல வரேன்னா ஒரு முழுமையான உணவு. அதில் வந்து மீட் வந்துடுது, மசாலா ஸ்பைஸ் வந்துடுது, ஃப்ளேவர் வந்துடுது, எல்லாமே வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த பிரியாணியில் மொ பொதுவாக எல்லாருமே குறை சொல்கிறது இந்த ஆயில் விஷயம் தான் சொல்லுவோம். ஆயில், கலரு. நீங்கள் இருக்கிற ரைஸ் எதை வேணால் எடுத்துகிட்டு போய் எங்கே வேணால் டெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து நம்ம செக்கெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். செக்கெண்ணெய்னா அந்த பிராண்டில் வாங்குறதுலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இதே மந்த்ரா பயன்படுத்தணும் ஒரு ஒரு மூணு நாள். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா டைரெக்டாக சோர்ஸ் ஃப்ரம் ராம்நாட், நம்ம சொந்த ஊர் ராமநாதபுரம்னா ராம்நாட்லேருந்தே சோர்ஸ் பண்ணி ஒரு நூறு இரநூறு லிட்டர் அப்படின்னு கணக்கு மாதிரி எடுத்து அதில் செக்கெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். ஸோ என்னோட எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்பிஏ வந்து கரஸ்பாண்டன்ஸில் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் தான் அந்த ஃபீல்டு வரதுக்கு முன்னாடி நிறைய டிபார்ட்மெண்ட் ஒர்க்லேயும் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். லைக் பார்த்தீங்கன்னா டெக்கில் இருந்தேன், பிபிஓவில் இருந்தேன், ஹெச்ஆரில் இருந்தேன், ஒரு சோஷியல் மீடியா மேனேஜிங் கம்பெனியில் இருந்தேன். அதை தாண்டி ஃபைனலாக வந்து டிக்டாக் என்டர்பிரைஸில் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதாவது சென்னை ஆப்ரேஷன் லீடாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தான் யூடியூப் அப்படின்ற ஒரு தளம். யூடியூப்க்கு அப்புறம் இப்போ வந்து ஹோட்டல் ஓனராக ஏதோ ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரவேற்பெல்லாம் இருக்கா?
ஆ அது வேறு விக்ரம் சொல்கிற மாதிரி அதுக்கும் மேலன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்ல மக்கள் வரவேற்பு, நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து சண்டேஸ் வந்து நான் பார்சல் மட்டும் கொடுத்தோம். Because அதுக்கே வந்து எங்களால் க்ரௌட் ஒர்க் ஃப்ளோ வந்து மேனேஜ் பண்ண முடியாமல் இங்கே வெளியில் ஒரு ஆள் போட்டு இங்கே ஒரு எட்டு பேர் உள்ளே ஒர்க் பண்ணி இந்த சின்ன கடைக்கு நாங்கள் எட்டு பேர் போட்டு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு வந்து நல்லபடியாக மக்கள் வரவேற்கிறாங்க. அதில் வந்து நம்ம சரியாக டேஸ்ட்டோட சுவையோட கொடுக்குறனால மக்களோட வரவேற்பு நல்லாவே இருக்குது. இந்த இந்த ஏரியா ஏன் சூஸ் பண்ண சொல்கிறேன், இந்த ஏரியா வந்து நம்ம மேனேஜர் இருக்கிற ஏரியா. இன்னொன்று வந்து இங்கே இருக்க நண்பர்கள் எல்லாமே என்னுடைய ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த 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 பக்க இந்த பகுதியில் வசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் படித்ததும் இங்கே இந்த படம் பிரிட்ஜ் தாண்டி பக்கத்தில் இருக்க ஸ்கூல் தான். அதனால் ஸ்கூல் மேட்சும் இந்த சரௌண்டிங் தான். ஸோ அதனால் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஒரு மாரல் சப்போர்ட்டாக நிறைய பேர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கும் அப்படின்னு யோசிச்சது. இந்த மார்க்கெட் ரோட் நான் யோசிச்சதுக்கு காரணம் இந்த இடத்தோட ஃப்ளோட்டிங் தான்.
டிரைவராக ஏதோ பிரியாணி கடை வைக்கிறதுனால என்னென்ன ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு?
அட்வான்டேஜை விட எனக்கு டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் பிரியாணி ரிவ்யூ பண்ணும்போது நான் பார்த்து பார்த்து பண்ணணும், குறை நிறைய பேசும்போது பார்த்து பார்த்து பேசணும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. அதுவுமே நான் வந்து எப்பவும் பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ திருப்பி வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஒன் ஒன் வீக் வந்து கொஞ்சம் பேக்லாக்காக போயிட்டு இருந்தது, திருப்பி வீடியோஸ் வர ஆரம்பிச்சிச்சு. But I do the same. அது அதுக்காக அது ஒரு ஒன்று கடை பண்ண மாட்டேன் அப்படின்லாம் எதுவுமே இல்லை, அதெல்லாம் பண்ணுவேன். அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே உள்ள தொழிலுக்குள்ளே வந்தால் என்ன நடக்கும், இதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும், இதோட குறை நிறை என்ன, இதை வந்து எப்படி சமாளிக்கிறாங்க, இதில் வந்து இதோட வலிமை என்ன, எத்தனை மக்களை போய் நேரில் சந்திக்கலாம். இப்போது நான் இங்கே நான் ஆரம்பித்த ஒரு பத்து நாளில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பப்ளிக்கை சப்ஸ்கிரைபர்ஸே பார்த்துருப்பேன். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை பார்த்துருப்பேன். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒரே நேரத்தில் பார்க்க முடியாது.
ஏன்னா இங்கே கடை வச்சுனா நல்லா பார்க்க முடியும். அவங்க எல்லாரும் வந்துட்டு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி எங்களுக்காக பார்க்கிங் அவங்களே விட்றாங்க. ஓப்பனிங் டேக்கு வந்து ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்களுக்காக பொட்டலாம் முடிச்சாங்க. நீங்கள் வீடியோலேயே கூட பார்த்துருக்கலாம். யூடியூபர்ஸ் வந்தாங்க, கடைக்காரர் இவர் கூட கடை வச்சிருக்காரு ட்ரிபிள் கேனில். நாங்கள் இவர் கடையிலுமே கூட வீடியோ பண்ணியிருக்கோம். ஆமாம், கடை வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து உதவுறாங்க. ஒரு என்ன காம்படிஷனாக ஆக்சுவலி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து காம்படிஷன், எல்லா ஃபீல்டுமே காம்படிஷன், மீடியா வரணும் எல்லாமே காம்படிட்டிவ். பட் இந்த ஃபீல்டில் வந்து நான் முன்னாடி செஞ்சது வந்து எனக்கு பின்னாடி திருப்பி விளையுது. அந்த விளையிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக விளையும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உள்ள எல்லாமே பயோ தான். இங்கே கடை எல்லாம் பயோ பிளாஸ்டிக் தான், இந்த கடை பிளாஸ்டிக் எல்லாமே பயோ ப்ராடக்ட் தான். அதனால் எஃப்எஸ்எஸ்சி கூட வந்தாங்க வந்தாங்க வெரிஃபை பண்ணாங்க. சூப்பர், இதே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் எல்லாட்டும் என்ன கேட்டுப்பேன்னா, பா வர்றவங்க வந்து பாக்ஸ் கேட்காதீங்க, இலையிலே வாங்கிட்டு போங்க. ஒரு அரிசி எப்படி சூஸ் பண்ணணும், புது அரிசி பழைய அரிசி எப்படி பார்க்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு அரிசி வெந்துச்சுன்னா எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோ பிரியாணி அடிக்கிறோன்னா எவ்வளோ குஸ்கா நிற்கும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு முட்டை உரிக்கணும்னா அது எவ்வளோ நேரம் இருக்கணும், அது வந்து சில்லு தண்ணியில் போடணுமா சுடு தண்ணி போடணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயம் பக்குவங்கள் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதாவது சமையல் ச சம்மந்தப்பட்ட பக்குவங்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. பதம் எப்படி பார்க்கறது, இதெல்லாம் நிறைய ஒரு ஒரு வாசம் வச்சு இதில் சால்ட்டு ஜாஸ்தியாக இருக்கா, அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அவங்க வயிற்றுல அது ஃபீல் கொடுக்கக்கூடாது. அதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு மோட்டிவ். இல்லைன்னா மசாலா ஜாஸ்தி பண்ணலாம். அதனால தான் ஒரு மினிமலிஸ்டிக்கான மசாலாவில் ஒரு செக்கெண்ணெய் பயன்படுத்தி உங்களுக்கு கீ வந்து டவுன் பாட்டம் லோடு வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்னி அக்னின்னு வாங்கினா மசாலா ஏறும்போது ஒரு வாட்டி, மேலே டாப் லோடு லாஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி டபுள் லோடு கீ பண்ணி கொண்டு வர்றோம். ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஒரு பெரிய சப்போர்ட் தான். ஏன்னா இப்போ இப்போ நம்ம பண்ணுறதுல வட்டலப்பம்னு ஒன்று பண்ணுறோம். அது எங்கள் அம்மாவோட ரெசிபி. அது வீட்டில் தான் எங்கள் அம்மாவும் சரி ஒய்ஃபும் சரி அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. மறக்காமல் சற்று முன் டைம்ஸ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.